மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு குருவோட பார்வை இருக்கு. அதான் சொல்லாது சொல்லாது எல்லாம் கரெக்டாக இருக்கும். பணம் வரவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு பணத்துக்கு பஞ்சம் இல்லை. இன்னைக்கு நிறம் நீல நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு சூரியன் பார்வை இருக்கு. அதனால கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை, அரசாங்க வேலை பார்த்துருந்தாலும் சரி, நீங்கள் இப்போ தனியாக வந்து வேலை பிஸ்னஸ் இது பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு காலபூஷன் எட்டாவது வீடு. அதனால உங்களுக்கு லக்கு, எல்லாத்துலேயும் லக்கு, எதை எடுத்தாலும் லக்கு. அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு படிப்புல இருக்கிற தடைகள் வந்து நிவர்த்தி ஆகும். சூரியனோட பார்வை இருக்கு. அதனால குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும். குழந்தைங்க வந்து படிக்காமலாம் இருந்தால் அதை வந்து அப்பா சொல்றத கேட்பாங்க. இப்போ உங்களுக்குள்ள தடைகள் எல்லாம் நீங்கும். இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு மன வலிமை அதிகரிக்கும். மன திடம் அதிகமாகும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி பார்த்துடலாம்னு நினைப்பீங்க. அது ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, எந்த வேலை இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு புது நம்பிக்கை வரும். இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். கன்னி ராசி நண்பர்களே, உங்க மூலியமா இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்லது அந்த நடக்கிறது. அதே மட்டும் டாக்குமெண்ட்டு இல்லை ஷிஃப்ட்டு அதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு நிறம் கருப்பு. துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு எப்படின்னா நீங்கள் என்ன சொல்றீங்களோ அது வந்து நடக்கும். உங்கள் வாயிலேருந்து சொல்றது உங்களுக்கே பாசிட்டிவாக நடக்கும். மற்றவங்களால நம்ப முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு எத்தனை பேராக இருந்தாலும் சரி, இல்லை ஒருத்தராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்கிறப்ப அவங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுவீங்க. அதை மட்டும் மரியாதை கொடுப்பாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி. அதனால இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் நல்ல காரியத்தை சுப காரியத்துக்கு அட்வான்ஸ் தான் கொடுப்பீங்க. இன்னைக்கு குழந்தைகளுக்கு நாள் நல்லா இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் இனிமேல் முன்னேற்றம் தான் உங்களுக்கு. இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்கள் மனசு வந்து நல்ல விஷயங்கள் வந்து நடக்கிறது இருக்குது. அது பேச்சாக இருக்கட்டும், அக்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை வேலையாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் பாசிட்டிவாக தான் நடக்கும். இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி நண்பர்களே, இன்னைக்கு நிறைய பேருக்கு சந்தோஷமான விஷயம்லாம் நடக்கக்கூடியது. நீங்கள் தொழிலில் இருந்தீங்கன்னா கொடி கட்டி பறப்பீங்க. உங்களை எங்கேயும் யாராலும் அசைக்க முடியாது. நீங்கள் பயணங்கள் எங்கேயாவது இருந்துச்சுன்னா அதுவும் வந்து நல்ல பயணமாக இருக்கும், நல்லதே நடக்கும். இன்னைக்குள்ள சிவப்பு நிறம். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு தெய்வ அனுகிரகம் இருக்கு. தெய்வம் உங்க கூட துணையாக இருக்கும். தெய்வ அருள் இருக்கு. அதனால நீங்கள் ஒரு நாள் கஷ்டத்துக்கு பலன் கிடைக்க போகுது. இனிமேல் எல்லாத்துலேயும் வெற்றி தான். இன்னைக்கு உள்ள நிறம் மஞ்சள் நிறம். நன்றி.